Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் சுய உதவிக்குழு சம்மந்தமாக நிறைய கேள்விகளை கேட்டுட்டு வரீங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பாருங்கள். இதில் நிறைய பேர் ஆடியோ மூலிமா கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான விடையும் இதில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்விகள் எல்லாமே Whatsup group மூலிமா நம்ம தோழிகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளும் விடையும் இதில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது போல் உங்களுக்கும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம Whatsup குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்கள் கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
மேடம் வணக்கம். நாங்கள் குழு ஆரம்பித்து இப்போ 2 லோன் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் லோன் வந்து 1,65,000 வாங்கியிருந்தோம். அது 10 மாதத்தில் கட்டிட்டோம். அடுத்த லோனு 4 லட்சம் சேங்ஷன் பண்ணாங்க. 4 லட்சத்தையும் 18 மாதத்தில் கட்டிட்டோம். இப்போ நாங்கள் வந்து 10 லட்சம் கேட்குறோம். ஆனால் நீங்கள் அவ்வளோக்கு எலிஜிபிள் இல்லை, 8 லட்சம்தான் தருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரெண்டாவது எங்களுடைய சேமிப்பு வந்து இது வரலும் கிட்டத்தட்ட 1,21,000 இருக்குது. ஸோ எவ்வளோ லோன் நாங்கள் வாங்க முடியும் பேங்க்கில் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. மேடம், மூன்றாவது லோனு எவ்வளோ, எத்தனை மடங்கு நம்ம கேட்கலாம்?
ஹலோ சிஸ்டர், நாங்கள் ஒரு மகளிர் குழுவில் கிட்டத்தட்ட 4 வருஷமாக இருக்கோம். 3 வருஷமாவே அவங்க கவர்மெண்ட்ல பதிவு பண்ணல. ஏன் பண்ணலன்னு கேட்டால் ஏதாவது இது காரணம் சொல்லி இதாயிடுச்சு அதாச்சுன்னு தட்டி கழிச்சிட்டே போகிறாங்க. அதே மாதிரி தீர்மான நோட்டு எதுலேயுமே சைன் வாங்குறதில்ல, கண்ணில் காட்டுறதும் இல்லை. எதை கேட்டாலும் அவங்க ஃபேமிலி ப்ராப்ளம் இல்லை மற்றவங்க பண்ணுற சின்ன சின்ன ப்ராப்ளத்தை பெருசாகி காட்டுறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் சந்தா பணம் கட்டுறதுக்கு ஒரு நாள் லேட் ஆனாலும் பேங்க்ல ஃபைன் கேட்குறாங்க, அது பண்ணுறாங்கன்னு ஏதாவது காரணம் சொல்லி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிஜமால் மகளிர்ல இந்த மாதிரி தான் நடக்குங்களா, இல்லை இது தப்பாக தோணுது, அதான் என்னன்னு கேட்கலான்னு கேட்குறேன். லோன் வந்து ப்ரைவேட் பேங்க்ல 2 லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு அதை கட்டுறதுக்கு ஒரு நாள் லேட்டானாலும் அதுக்கும் ஃபைன் சொல்கிறாங்க.
குழுன்னு மீட்டிங் எந்த ப்ராசஸும் நடக்கிறதில்ல. ஆனால் சந்தா பணம் மட்டும் 500 ரூவா வாங்கிடுறாங்க. அதே மாதிரி லோனு கொடுத்த வட்டி அமௌண்ட்டும் வாங்கிடுறாங்க. இதை மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு எந்த ஒரு ப்ராசஸும் நடக்கிறதில்ல. இதை யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. இடையில பணம் கேட்டோம்னா எங்களோட பணத்தை பேசாமல் பிரித்து கொடுத்துருன்னு கேட்டால் வட்டி இல்லாமல் தான் தருவோம் அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஒவ்வொரு குழுவிலையும் நடக்குதுன்னு இப்போ தான் தெரியுது. இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் குழுவிலையும் நடக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட விழுதுகள் சேனலில் தெரியப்படுத்துங்க. இது தெரியப்படுத்தும் போது மற்றவங்களுக்கும் குழு சரியாக நடக்குதா, என்ன மாதிரி கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படின்னு மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. இது போல் சுய உதவிக்குழு பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.